வணக்க நண்பர்களே. கேரளாவில் எந்த ரோட்டு கடையாக இருந்தாலும், மதிய உணவு ஹோட்டல், நட்சத்திர ஹோட்டல் என்று எங்கு போனாலும் குடிப்பதற்கு ஒரு வாசனை வெந்நீரை கொடுக்கிறார்கள். வெளியூரிலிருந்து வந்து நாசுக்கு பார்க்கும் வாடிக்கையாளரை கூட நம்பிக்கையுடன் குடிக்க சொல்கிறார்கள். வாட்டர் பாட்டிலை நீட்டுவது இல்லை. சரி, கடைகள்தான் என்றால் கோயில் அன்னதானத்திலும் இதுதான், வீடுகளிலும், எங்கும் எதிலும். கொஞ்சம் விசாரித்ததில் எவருக்கும் ஏன் செய்கின்றோம் என்று தெரியவில்லை. அந்தளவு பல காலமாக நடைமுறையில் பழகிவிட்டது. குடி தண்ணீர் என்றாலே அவர்களுக்கு மூலிகை தண்ணீர்தான். பருவம் மாறும் பொழுது தண்ணீரினால் நோய் வராமல் இருக்க என்று ஒரு ஓட்டல்காரர் சொன்னார். சரி என்று அவர்கள் என்னதான் போடுகிறார்கள் என்று தீர விசாரித்து அதையே மளிகை கடையில் கேட்டதில் கிடைத்தது இந்த நாலு வித மூலிகை. இதில் அப்படி என்ன இருக்கின்றது? ஒன்று, பதிமுக பட்டை. இதுதான் சிவப்பு வண்ணத்தை கொடுக்கின்றது. சிறுநீரக தொல்லை நீங்கும். இரண்டு, சொர்க்க மரம், சைமரூப கிளாக்கா, கேன்சர் வராதாம். மூன்று, கங்களி இன்ன பிற மூலிகைகள். பழக்கத்தில் ஜீரோ பாக்டீரியா. பன்னாட்டு கம்பெனியின் மினரல் வாட்டர் பாட்டிலை கேட்டாலும் அவர்கள் இதை நமக்கு விற்காமல் இதை இலவசமாக குடிக்க சொல்கிறார்கள். மெச்ச வேண்டும். எங்கேயோ பூமிக்கு பின்புறத்தில் இருக்கும் அமெரிக்காவை காப்பியடிக்கும் நமக்கு பக்கத்து ஊரில் இருக்கும் மலையாளத்தானை நல்ல விஷயத்துக்கு அட்டை காப்பி அடிப்பது தவறா? அடிப்போம். இந்த பொட்டலங்கள் ஒவ்வொன்றும் இருபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து அறுபது வரையில் கிடைக்கின்றது. ஐந்து லிட்டர் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பொது நலன் கருதி வெளியீடு. இயற்கையாகவே வாழ பழகு, இயற்கை உணவையே உட்கொண்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.